ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்த திணைப்பு எதிர்ப்பு போராட்டத்தை தொடங்கினார்கள் அந்த மொழி போராட்டத்தை நடத்துவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் சூசகமாக ஏன் சூசகமாக வெளிப்படையாகவே நான் தெரிவிக்க விரும்புகிறேன் இந்திய திணிக்கிற எந்த முயற்சியையும் திமுக பார்த்து கொண்டிருக்காத அதை தடுக்கிற முயற்சியில் தான் உறுதியாக ஈடுபடும் தமிழ் அறிஞர்கள் மாணவர்கள் இளைஞர்கள் அனைவரும் நாம் ஈடுபடுகிற அந்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் ஹிந்தி படித்தால் தான் வேலைனாக்க ஹிந்தி காரெல்லாம் ஏன் இங்க வந்து பெச்சிட்டு வைக்கிறான் அப்படின்னு கேக்குறாங்க அப்புறம் அடுத்த ஒரு விஷயம் சொன்னாரு வெளிநாட்டிலே இன்றைக்கு வியாபாரம் ஆகி கொண்டு இருப்பதெல்லாம் இந்திய மூளை தான் இங்கிலீஷ் தெரிஞ்ச இந்திய மூளை தான் வியாபாரம் ஆகுது வெறும் தமிழ் தெரிஞ்ச மூளை அங்க போய் வியாபாரம் ஆகுமா நான் தமிழை குறைச்சி சொல்லல பொய்யா மக்களை ஏமாத்தாதீங்க அவன் நாலு விஷயம் படிக்கட்டும் அவனை மூடி மூடி பொட்டி புள்ள வைக்காதீங்க நீங்க நல்லா இருக்கணும்ன்றதுக்காக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க

பொய்யா சொல்லாதீங்க பாலிவுட் படத்துக்கு நீங்க நாளைக்கு போய் டைரக்ட் பண்ணுல எங்க ஹிந்தி படிக்காமல போய் பாலிவுட்ல டைரக்ட் பண்ணுங்கள பாக்கலாம் நீங்க ஹிந்தி படிப்பீங்க பாலிவுட்ல டைரக்ட் பண்ணுவீங்க ஆனாக்க மத்தவ ஹிந்தி படிக்க கூடாது இங்கிலீஷ் படிக்க கூடாது எதுவும் படிக்க கூடாது தமிழ் மட்டும் தெரிஞ்சிக்கணும் பொய்யா பேசாதீங்க நீங்க படிச்சிட்டு இருந்த காலத்துல ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிறது கணன் இருக்கும் தமிழ்நாட்டுல அந்த போர்ல எல்லாம் கலந்துகிட்டது உண்டா அந்த மடமை எனக்கு உண்டு ஆனா ஒரு வகையில சொல்ல போனோம்னா இன்றைக்கு பார்க்கிற போது மொழி மேல வேறுபாடு கூடாது மொழி ஆதிக்கத்தின் பால் வேறுபாடு இருக்கணும் அது சரி ஆனா கற்றுக்கொள்ளாமல் போனது தப்பு இந்திய கற்றுக்கொள்ளாமல் போனது ஏன்னா தமிழகத்துக்குள் மட்டும்தான் நான் வாழப்போகிறேன் அப்படின்னு முடிவு கட்ட முடியாது தமிழகம் தாண்டி என் எல்லைகள் போக ஆகணும் போகிறோம் பல இடங்கள் துறைக்கு போயிருக்கிறோம் எல்லா இடங்களுக்கும் போவதற்கு இந்தி போதுமா அப்படின்னா அப்படி இல்லை ஆங்கிலத்தையும் கற்றுக்கொள்ளணும் பிற மொழிகளையும் கற்றுக்கொள்ளணும் ஒரு நாடு என்று வருகிற பொழுது அந்த மொத்த நாட்டுக்கு கூடுதலான மக்கள் இருக்கிறதுனால நாங்கள் இதை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க யோசிக்க வேண்டிய ஒன்று அதனால எனக்கு என்னமோ அந்த காலத்தில் எதிர்த்தது அந்த எதிர்த்தம் இன்றைக்கு இதை நான் யோசிச்சு பார்க்கும்போது தப்பு தப்பிட்டோமோ நம்முடைய எம்பிக்கள் தில்லிக்கு தான் போறாங்க அவங்க மட்டும் இந்தி கற்றிருப்பார்கள் என்று சொன்னால் தில்லியை ஆட்டி படைத்திருக்க முடியும் தில்லியை நம் கைவசப்படுத்திருக்க முடியும் அவங்களுக்கு இந்தி தெரியலை கற்காமலையும் இந்திய அரசியலை ஆட்டி படைச்ச ஆளுமைகளை பார்த்தோம் அது எம்எல்ஏ எங்க இருக்கு ஒரு எம்பியை வச்சுக்கிட்டு எண்ணிக்கையை வச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கான் அந்த எண்ணிக்கையுமே கூட முட்டு போட்டு சார்ந்து கேட்கிற கெஞ்சுகிறவர்களா இருக்கும் அது பயன் இல்லை அதுல என்ன பயன் இருக்கு ஆமா உலகத்தை ஆழ்வதற்கு ஆங்கிலம் வேணும் இந்தியாவை ஆழ்வதற்கு இந்தி வேணும் அதுல இத கோட்டை விட்டுட்டோம்னு நினைக்கிறீங்களா அதுல கொஞ்சம் ஏதாவது உடன்பாட மாட்டாங்க நம்ம மக்கள் மத்திய நல்ல இதுதான் ஏன் இப்படி சொல்றாங்க நினைப்பாங்க எனக்கு எதவோ இத பார்க்கிற பொழுது நாம் இந்தியாவை ஆண்டிருக்க இந்தியாவை வசப்படுத்தணும் சொன்னா இந்தி மொழியும் இன்னும் ஆளுமை செலுத்திருக்க முடியும் எனக்கே வச்சுக்கோங்களேன் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா இந்தியை நன்றாக நாங்க ஒரு ஏழு எட்டு பத்து கத்திருக்கோம்னு வச்சுக்கோங்க இந்தி தெரிந்த மாநிலங்களில் எல்லாம் பட்டிமன்றத்தை பரப்பி இருக்கோம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் கொண்டிருக்கக்கூடிய கூடிய அளவுல ஹிந்தி கணிசமா எடுத்துட்டு இருக்காதா தமிழோடைய ஆளுமை குறைஞ்சிருக்காதா இப்ப குறைஞ்சு வச்ச தமிழ் ஆளுமே ஹிந்தி இல்லாம இல்ல ஹிந்தி இல்லாமலே தமிழை ஆளுமை நான் ஒன்னு கேக்குறேன் நீங்க ஆங்கில தொலைக்காட்சியை படிக்க பார்க்கிற போது அங்கே வரக்கூடிய இந்த நிருபர்கள் இருக்காங்க செய்தி தெரிவிக்கிறவங்க அவர்கள் அந்த வேகமும் சொல்லுகிறி தெளிவு ஒன்றை பாருங்க அது போலவே இந்தியில பேசக்கூடிய பிள்ளைகள் அவங்க பேசக்கூடிய வேகமும் இதையும் பாருங்க இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு தமிழ்ல பேசக்கூடிய எங்களுடைய பிள்ளைகளை கேளுங்க நான் ரொம்ப வருத்தத்தோட ஏன்னா என்னுடைய பிள்ளைகள் நாங்கள் சரியாக சொல்லிக் கொடுக்கவில்லை அவங்கள பற்றி வருத்தப்படல என்னை பற்றி வருத்தப்படல அது சரி நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னா என்ன விட்டுட்டோமே எங்கயோ தப்பு நடந்து போச்சு